சினிமாவில் ரொம்ப பலமான வில்லன் இருப்பார். எல்லா வகையிலும் பலமான வில்லன். ஒரு ஊரே அடக்கி ஆழ்வார். மக்களே, அந்த ஊர் மக்களே பயந்து நடுவாங்க. ஹீரோ வந்து பொறுத்து பொறுத்து பார்ப்பார். கிளைமாக்ஸில் போட்டு அடிச்சிருவார் நல்லா. அவர் பலவீனமாயிருவார். அப்புறம் என்ன ஆகும்னா, அப்போ வந்து மக்கள், பொதுமக்கள்லாம் போய் அவர் அடிப்பாங்க. அது மாதிரி இப்போ வடிவேலை போட்டு காய்ச்சி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க எல்லா பயப்புள்ளையும். ஒரு ஆள் ஆரம்பித்தா போதும், யாரடா திட்டலாம், திட்டுறதுக்கு யார் கிடச்சா அப்படின்னா வடிவேலை போட்டு திட்டலாம் அப்படின்னு கிளம்பிடுறாங்க. அதோட முக்கியமான ஒரு ஆள் இருக்கார், நான் கொடுக்குறேன், தைரியம் இருந்தால் நீங்கள் திட்டிக்கோங்க, தேடி கண்டுபிடிச்சி திட்டுங்க. இப்போ அந்த ஆள் எங்கே இருக்கார், இருக்காரா அப்படின்னு ஒன்றும் தெரில, சரியான தகவல் காணோம். விசி சந்திரகுமாரா அவர் பேர். அவர் வந்து விஜயகாந்த் இதில் ரசிகர் மன்றத்தில் இருந்தவரா. விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கவும் அவர் அதில் சேர்ந்துட்டார். சேர்ந்து தேமுதிக வந்து சுயேட்சை 2 தடவை தேர்தலில் போட்டியிடும்போது அவரும் நின்று தோற்றுருக்காரு. அதுக்கப்புறம் கூட்டணி வச்சப்போ அவர் ஜெயிச்சிருக்காரு, எம்எல்ஏ ஆயிருக்காரு. விஜயகாந்துக்கு அடுத்த நிலையில் அவரை தான் வச்சு பார்த்துருந்துருக்காங்க. சட்டசபையில் கூட விஜயகாந்த் வராத நாட்களில் அவர் தான் பேசுவாராம். ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருந்துருக்காங்க அந்த கட்சியில். பிரேமலதா அம்மா முதற்கொண்டு அவரை நம்பி இருந்திருக்காங்க. கடைசியில் அவர் வந்து கட்சியை உடச்சி திமுகவில் போய் சேர்ந்தார். நிறைய பேரோட போய் சேர்ந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் தான் கட்சி உடையிறதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருந்திருப்பார். அவர் வைக்கிற காரணங்கள்லாம் என்னென்னா, ஜெயலலிதா அம்மாவோட கூட்டு சேர்ந்தப்போ அவங்க பணம் கொடுத்துருப்பாங்க, அந்த பணத்தை எங்களுக்கெல்லாம் கொடுக்காம அவரே வச்சுக்கிட்டாரு. அப்புறமாட்டி பாஜகவில் கூட்டு சேர்ந்தாங்க, அவங்க பணம் கொடுத்துருப்பாங்க. திமுகவில் தான் சேரணும்னு நான் சொன்னேன். ஜெயலலிதா அம்மாவை எதிர்க்கிறதுக்கு திமுக தான் நமக்கு சரியான பலம்னு சொன்னேன். அவர் கேட்கவே இல்லை. சாயந்தரம் வரைக்கும் திமுகவில் தான் சேர போகிறோன்னு சொல்லிட்டு இருந்தவர் அப்புறம் பார்த்தா டிவியில் செய்தியை பாருன்னு சொல்லிட்டு பாஜகவில் சேர்றதா சொல்லிட்டாருன்னு அவர் ஆவேசப்படுறாரு. கட்சியோட நிறுவனர் வந்து விஜயகாந்த் அவர்கள். ஆனால் என்னமோ இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு 5-6 பேர் சேர்ந்து கட்சி ஆரம்பித்த மாதிரி அவர் பேசிகிட்டு இருக்காரு. இதே ஜெயலலிதா அம்மாட்ட போய் யாருமே கேட்க முடியாது. நீங்கள் எப்படி இப்படி முடிவெடுக்கலாம், அப்படி முடிவெடுக்கலாம், இல்லை இப்படி முடிவெடுங்க, அப்படி முடிவெடுங்க, யாரும் ஒரு வார்த்தை பேச முடியாது. அதே மாதிரி தான் எம்ஜிஆர் அவர்கள்ட்டையும் அவர் வச்சது தான் சட்டமாக இருக்கும். யார் நிறுவனரோ, ஒரு கட்சியை யார் ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க தான் எல்லா விஷயத்தையும் முடிவெடுக்க முடியும். வந்து பணத்துக்காக ஆசைப்பட்டு தான் அந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு, நான் நல்ல மனுஷன் நினச்சுன்னு. திராவிட முன்னேற்ற கழகம் என்ன கட்சியா அது? அதே என்ன மக்கள் நலத்துக்காக ஆரம்பித்த கட்சியா? எதுக்கு நாட்டில் இன்னும் நிறையா பிரச்சனை இருக்கே. எப்படி ஒரு தடவைலாம் எங்கள் கிராமத்துக்கு பஸ்ஸே வரல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கி பஸ் வர விட்றாரு. அது வரைக்கும் இவங்களாம் ஆளலையா? இவங்க அதுக்கு முன்னாடிலாம் முதலமைச்சராகவே இருந்தது இல்லையா இவங்க கட்சி? அப்போ இத்தனை வருஷமாக பஸ் இல்லாமல் அப்போ தான் அந்த ஊருக்கு பஸ் வருதுன்னா அது அசிங்கம் தானே. இந்த மாதிரி லட்சணத்தில் போயிட்டுருக்குது.
ஏன் இப்போ அவர் என்னவா இருக்காருன்னு தெரில. ஒன்றும் பெருசாக விவரங்கள் கிடைக்க மாட்டேங்குது. விசி சந்திரகுமார், விசி சந்திரகுமார் கரெக்டாக சொல்கிறேன்னான்னு தெரில. டைப்பில் போட்டு விட்றேன், தப்பாக இருந்துச்சுன்னா. அவர் வந்து தேமுதிகவில் ரொம்ப முக்கியமான நபராக இருந்திருக்கார். விஜயகாந்துக்கு அடுத்த நிலையில் இருந்திருக்காரு. அடுத்த நிலையில் இருந்தால் என்ன நடக்கும்? அவங்க வீட்டு ரகசியம் ஃபுல்லாக இவருக்கு போயிடும். கண்ணுக்கு இல்லை, இவருக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும். தெரிஞ்சால் அதை விட்டு வெளியேறி அது பத்திரிக்கை ஊடகங்களுக்கெல்லாம் சொல்லி கேவலப்படுத்துறது எல்லா வேலையும் அவர் பண்ணியிருக்காரு. இப்போ ஒரு வேளை ஜெயலலிதா அம்மா தேர்தலுக்காண்டி பணம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க விஜயகாந்த் அவர்களுக்கு, அது அவர் தானே கையாள முடியும். அவர் டக்குன்னு எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துருவாரா? அது அவர் தான் முடிவு பண்ணணும். அவர் கொடுக்கணுமா வேணாம். ஏன்னா அவரே செலவழிக்க வேண்டியதுன்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ அவர் அந்த காசுக்கு எங்கே போவார்? அதுக்கு முன்னாடி ஒரு முதலீடு பண்ணி தானே தேர்தலில் வந்திருக்காரு. இந்த அரசியல் அவர் குதிக்கும் போதே ஒரு முதலீடு பண்ணி தானே வந்துடுறாரு. சும்மா ஒரு ரூபா கூட இல்லாமல் வந்துட முடியுமா? அரசியலில் கட்சி ஆரம்பிச்சிட முடியுமா? அவங்க முதல்ல ஒரு செலவு பண்ணியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் பேச மாட்டாங்க. அப்புறம் வந்து பிஜேபி கொடுத்துச்சா கொடுக்கலன்னு யாருக்கு தெரியும்? அப்படியே கொடுத்தாலும் எப்பயுமே ஒரு பணம் வாங்கினா கட்சி தலைமைக்கு தான் அந்த பணம் போகும். அதுக்கப்புறம் அவங்க நிறைய பணம் செலவழிச்சிருப்பாங்களா, அதுக்கு யார்? இப்போ விஜயகாந்த் அவர்களுக்கு இவ்வளோ கடை இருக்குது, நான் ஊடால கூட படித்தேன், ஏதோ ஒரு சொத்தெல்லாம் ஏலத்துக்கு போகுது அப்படிலாம் கேள்விப்பட்டேன் நான். அது மீட்டாங்களா மீட்கலையான்லாம் எனக்கு தெரியாது, ஏலத்துக்கு போகுதுன்னு மட்டும் நான் கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி அவங்க எவ்வளோ பணம் இதில் இழந்திருப்பாங்க. அப்போ அதுக்கெல்லாம் யார் கொடுக்கறது? கட்சியில் இருக்கிறவங்ககிட்ட பங்கெடுத்து வாங்கிக்கிறதா? அதான் யாரையுமே கூட வச்சுக்க கூடாது. இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, பொண்டாட்டியும் மச்சினம் தான் கடிச்சு கடிச்சுன்னு சொல்லி இந்த ஆள் தான் இதெல்லாம் பரப்பி வச்சிருப்பார் போல். அந்த விசி சந்திரகுமார்ன்ற ஆள் தான் இதெல்லாம் பரப்பியிருக்காரு. அப்புறம் அவங்களும் இல்லாமல் யாரை தான் நம்புறது? நீ கூடயே அவ்வளோ வருஷம் இருந்து நீ அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு ஒரு கட்சிக்கு போயிட்டு அதில் ஒரு நியாயம் கற்பிக்கிறிய, அப்புறம் அவங்களும் இல்லைன்னா எங்கே தான் போகிறது? கூட அவங்க தானே இருந்தாகணும் அவருக்கு நல்லதுக்கும் கெட்டதுக்கும். ஒரு வீட்டு மனுஷங்களையே வந்து வேற மாதிரி கொண்டு போகிறதெல்லாம் இப்போ தான் இந்த அநியாயம் நடக்குது பாருங்க. வடிவேலை விட்டுட்டு அந்த விசி சந்திரகுமார் போய் தேடி அடிங்க. அடிங்கன்னா ஒன்றும் இல்லை, இது வேற வன்முறையை தூண்டிட்டேன்னு சொல்லிடுவாங்க. அடிக்கிறன்னா அந்த அடிக்கிறதுல நம்ம நெட்டிசன்கள்லாம் வச்சு செய்வாங்கல்ல, அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வன்முறையெல்லாம் நான் தூண்டுவேனப்பா, நானே ஒரு அப்பாவி, நான் ஒரு அகிம்சாவாதி.
2009 தேர்தலிலேயே இவர் கேப்டன் வந்து தனித்து நிற்பதற்கு ஏதோ ஒரு சுயலாபம் அடைஞ்சதா இருக்கு நிற்கிறாருன்னு சொல்லி ஒரு பேச்சு வந்தது. அப்பயே நாங்க வந்து திமுக கூடயோ அல்லது அதிமுக கூடயோ கூட்டணி போயிடணும்னு சொல்லி நாங்க பேசினோம். அப்பயே சுயலாபம் அடைஞ்சிட்டாருன்னு சொல்லி ஒரு தகவல் வந்துச்சு. அப்ப நாங்கெல்லாம் வந்து அவர் மேல மிகப்பெரிய, அதாவது கண்மூடித்தனமான நம்பிக்கைங்க. அந்த நம்பிக்கை இருந்ததால் நாங்க வந்து அவரை வந்து தவறாவே நினைக்கல, சரி அப்படின்னு விட்டாச்சு. திரும்ப 2011 தேர்தலில் கூட சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கெல்லாம் எம்எல்ஏ ஆக்குகின்ற பொழுது கூட தேர்தல் செலவுக்காக பணம் கொடுக்கப்பட்டது. அதிமுக நண்பர்கள் என் கூட நெருங்கி இருக்கிறவங்க சொன்னாங்க, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, தலைமையில் உங்களுக்கு கொடுக்கலையான்னு கேட்டாங்க. ஏன்னா தேர்தலுக்கு எவ்வளவு செலவாகும்னு தெரியும். அந்த தேர்தல் செலவுக்கு கொடுக்கப்பட்ட பணத்தை கூட இவரே வச்சுக்கிட்டு நமக்கெல்லாம் தரலன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு என் கூட சகமா என் கூட இருக்கிற எம்எல்ஏக்கள் குற்றச்சாட்டுலாம் சொன்னாங்க. அப்பயும் ஒரு மாதிரி ஒரு மனசுல ஒரு சஞ்சலம் உருவாச்சு. இருந்தாலும் ஒரு மாதிரி வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கை, நம்ம ஜெயிச்சிட்டோம், இவர் தான் நமக்கு எம்எல்ஏ வாக்கி விட்டுருக்காருன்ற நம்பிக்கையில அதையும் நம்ம ஒரு பெருசா எடுத்துக்கல. 2014 மதியம் 2 மணிக்கு அலுவலகத்துல திமுகவோட கூட்டணி வைக்கலாம்னு சொல்லி பேசி முடிச்சு வீட்டுக்கு போறாரு. அவருடைய மைத்துனர் சுதீஷ் வந்து திமுகவோட போய் பேச்சுவார்த்தை நடத்தி அவங்கள உங்க யாரை பார்க்கணுமோ அவங்கள பாருன்றாரு. இவரும் தொலைபேசியில தொடர்பு கொண்டு அவங்க கிட்ட பேசுவதற்கான அப்பாயின்மெண்ட்ல பிக்ஸ் பண்ணியாச்சு. ஆனா 4:15 மணிக்கு கூப்பிட்டு டிவியை பாருன்னு சொல்றாரு எங்களை. டிவியை பார்த்தா கேப்டன் டிவியில பிஜேபியுடன் தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தை துவங்கியதுன்னு போட்டாரு. எல்லாம் இங்க இருக்கும், இவர் யாருக்கிட்ட போய் துவங்கினாரு? அப்ப இவர் வந்து வேற மாதிரி முடிவெடுத்தார். அன்றைய காலகட்டத்தில் கூட அவர்கிட்ட கூப்பிட்டு நாங்க பேசுகின்ற அவர்கிட்ட சொல்லும்போது என்ன அப்படின்னு இப்படி முடிவெடுத்து சொல்லும்போது கூட நாங்க அவர் தவறா நினைக்கல. ஆனால் அந்த தேர்தலுக்கு பிறகு வந்த தகவல்கள் எங்களை வந்து அவரை பார்க்கின்ற பொழுது முகம் சுளிக்கின்ற அளவிற்கு அவருடைய செயல்பாடுகள் அந்த தேர்தலில் இருந்தது. அவர் நடவடிக்கைகள் எல்லாமே அந்த தேர்தலில் முழுக்க முழுக்க பணத்தை நோக்கி சென்றிருக்கிறது என்பது அந்த தேர்தல் முடிஞ்சோன்னு எல்லாரும் பேசும்பொழுது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. இன்னும் சொல்ல போனா தேர்தலுக்கு வேட்பாளர்களுக்காக பிஜேபி தலைமையிலே இருந்து கொடுக்கப்பட்ட செலவுக்கு கொடுக்கப்பட்ட பணத்தை கூட இவர் கொடுக்கவில்லை. அதான் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம். எப்படி அதிமுக செலவுக்கு பணம் கொடுத்து கூட இவர் கொடுக்காம விட்டாரோ, அதை வந்து வேட்பாளர் கொடுக்கல, அதே மாதிரி மீண்டும் பண்றாரு. இதுல நாங்க ரொம்ப அப்செட் ஆயிட்டோம். தேர்தலில் தோல்வி. அதன் பிறகு என்னுடைய கருத்துக்களை, அதாவது என்னுடைய கருத்து அப்படின்னு நான் சொல்றது வந்து என் கருத்து மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து சொன்ன கருத்துக்களை வலியுறுத்த ஆரம்பிச்சோம். நம்ம அரசியல் செய்யணும், நம்ம வந்து ஒரு நல்ல இடத்துக்கு வரணும், நம்ம நம்பி இருக்கிறவங்களுக்கு உள்ளாட்சியில பதவிகளை கொடுக்கணும், அவங்க ஒரு நகராட்சி தலைவராகவோ கவுன்சிலராகவோ சேர்மனாவோ ஊராட்சி மன்ற தலைவராக வரணும்னா அதற்கு ஒரே வழி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைக்கணும். ஏன்னா 5 வருஷம் அதிமுகவை எதிர்த்து அந்த அம்மா ஜெயலலிதா
கலைஞர் ஐயாவுக்கு விஜயகாந்த் ஐயாவை கூட்டணி சேர்த்துக்கன்னு ஆசை இருக்கும். ஏன்னா அவர் நடிகராக இருக்கும்போதே அவரோட வேல்யூ தெரிஞ்சவர். ஆனால் என்ன பண்ணுறது, மண்டபத்தை அவசரப்பட்டு இடித்தாருப்பா. ஒரு ஏக்கர் இருந்த இடத்துல 56 சென்ட்டை ஒருத்தவங்க இடித்தா சும்மா விடுவாங்களா? அந்த வழி இருக்கும்ல. நீங்கள் ஏதாவது இடம் இழந்திருந்தீங்கன்னா தெரியும். சந்திரகுமார் உங்கள் இடத்த இழந்திருந்தால் தெரியும். அதனால தான் கடைசி வரைக்கும் கூட்டணி வைக்கிற மாதிரி பண்ணி கடைசியில் வேறு கட்சியோட அவர் கூட்டு சேர்ந்துருக்காரு. இது வந்து கிட்டத்தட்ட ஹீரோயிசம்னு சொல்லலாம். சினிமாவில் அவர் என்னென்ன பண்ணியிருப்பார், நிஜத்தில் அது மாதிரியான ஒரு ஹீரோயிசம் பண்ணியிருக்காரு, அவ்வளோதான்.